வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Tamilaga Vettri கழகத்தோட மிக முக்கியமான ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்குங்க. அந்த ஈவெண்ட்டில் விஜய் அவர்கள் பேசினதெல்லாம் நீங்கள் கேட்கணும். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சட்டலாக பேசிகிட்டு இருந்தார்ல, ஆனால் இந்த முறை சட்டலாலாம் இல்லை. அதாவது ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் அவர் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டுருக்காரு பேசுறதுல. இந்த ஈவெண்ட்லேயும் பேச்சுக்கு குறைவே இல்லை மக்களே, அப்படி பேசியிருக்காங்க. அவரையும் தாண்டி Aadhav Arjuna இருக்கார்ல, அவர் பேசியிருக்க விஷயம்லாம் பல பேர் மத்தியில் பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாத்த பற்றி நான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
எங்க மேல நீங்க எதுவும் சொல்ல முடியாது. நாங்க ஒன்னும் 10 வருஷம் ஆட்சியில இல்ல, ஊழல் பண்ணல, ஊழல் பண்ண பணத்தை போய் லண்டன்ல வச்சு கொண்டாடல நாங்க. ஏன் தலைவர் வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறத விட்டுட்டு வராரு. நீங்க ஆட்சிக்கு வந்துட்டு ரெட் ஜெயண்ட் கம்பெனி நடத்தி சினிமால சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க. இதுவா அரசியல்?
நிஜமாவே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம், நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும். பெண்களாகிய எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும். எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான்.
ஒரு கட்சிக்கு முதல் மாநில மாநாடு எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் முதல் பொதுக்குழு கூட்டம். அப்பேற்பட்ட முதலாவது பொதுக்குழு கூட்டம் தவெகவோட பொதுக்குழு கூட்டம் நம்ம திருவான்மியூரில் நடந்திருக்கு. இந்த கூட்டத்துக்காக மட்டும் கிட்டத்தட்ட 2500 பேர் வந்திருக்காங்க பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்கிறதுக்கு. ப்ரோ நம்பர்ஸ் கம்மியாக இருக்கே அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இது ஆக்சுவலாக அவங்களே லிமிட்டேஷன் பண்ணியிருக்காங்க, அதனால தான் இந்த அளவு கம்மியாக இருக்குது. நிர்வாகிகள் அவங்களாம் சேர்த்து இவ்வளோ பேருங்க. எல்லாருக்கும் QR கோடு பொறிக்கப்பட்ட இந்த டிஜிட்டல் ஐடி கார்டு இருக்குல்ல, அது வழங்கப்பட்டிருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் உள்ள என்ட்ரின்றது எல்லாருக்கும் அனுமதிக்கப்படுது. பனையூர்லேருந்து விஜய் அவர்கள் கிளம்புனாங்க. வழி நெடுக்க ஃபுல்லாக சரியான வரவேற்பு. அதாவது இந்த கோயில் திருவிழாக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்களா, கலை நிகழ்ச்சிகள் சார்ந்து, அதாவது தெருவோர கலை நிகழ்ச்சிகள் சார்ந்து நிறைய விஷயம் ஏற்பாடு பண்ணுவாங்கல்ல, அதே போல் வண்ணமயமாக பல விஷயங்கள் இருந்துச்சு. தலைவர் அவர்கள் வந்த பிற்பாடு கூட்டம் இனிதே ஆரம்பிக்குதுங்க. உறுதிமொழியை முதற்கட்டமாக ஏற்கிறாங்க. இதுக்கு பிற்பாடு கொள்கை தலைவர்கள் இருக்காங்களே, அவங்களோட உருவப்படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்த முடிச்சிடுறாங்க. இதே பேரலாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட ஃபேமிலியும் வந்துருந்துச்சு. அதாவது அவரோட பேரண்ட்ஸை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் சார்ந்து, ஏங்க உங்கள் குடும்பத்தில் இப்படி பிரச்சனை இருக்கீங்க, நீங்கள் அதை முதல்ல சரி பண்ணுங்க, அப்புறம் இங்கே வாங்கன்ற மாதிரிலாம் எத்தனை பேரை சொல்லுவாங்கன்னு தெரியல. ஆனால் விஜய் அவர்கள் அரசியல் பிரவேசம் சார்ந்த அறிவிப்பு வெளியிட்டதுலேருந்து அவரோட பர்சனல் இஷ்யூஸ் இருக்கும்ல, அவரோட குடும்பம் சார்ந்து, எந்த குடும்பத்தில் இஷ்யூஸ் இருக்காது மனஸ்தாபம், ஆனால் இவங்க குடும்பத்தில் மட்டும் இருக்க மாதிரி பல பேரும் என்னென்னமோ விவாதம் பண்ணாங்க, அதெல்லாம் விவாதம் பண்ணாங்க. அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இந்த மூமெண்ட்டை பார்க்க முடிஞ்சதாங்க. இந்த கூட்டத்தில் முதல் வரிசையிலேயே விஜய் அவர்களோட அம்மாவையும் அப்பாவையும் அவர் அமர வச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் அப்பா எஸ்எஸ்சி இருக்கார்ல, அவர் ஆற தழுவி எஸ்எஸ்சி அவர்கள் இவருக்கு வாழ்த்து தெரிவித்து நல்லா இருந்துச்சு அதை பார்க்கறதுக்கு. வருங்கால முதல்வர் என் ஆனந்த் அப்படின்னு ஒரு போஸ்டர். இந்த நேரத்தில் இப்படி ஒரு போஸ்டர், இதை படித்து பாருங்க. தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் வருங்கால தமிழக முதலமைச்சர் அவர்களே வருக வருக அப்படின்னு அன்புடன் சில பெயர்கள் கீழே இருந்துச்சு. இதை பார்த்துட்டு பல பேரும் தாவேக்கால இருந்தவங்களே என்ன இது போல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. புரியலையா மக்களே?
முதல்வர் அவர்கள் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் பேரை போடுறது வேற, ஆனால் ஆனந்த் அவர்கள் பேரை போடுறது வேற. இந்த இஷ்யூ திடீர்னு கிளம்பிடுச்சு இந்த ஈவெண்ட் நடந்துட்டு இருக்க நேரத்தில். இப்படி ஒட்டப்பட்டிருந்த போஸ்டர்ஸ் இருக்குல்ல, அதில் ECR Saravanan அப்படின்ற பெயர் இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக அவர் சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர், அவர் பேர் ஓரமாக இருக்குது. ஆஹா என்ன இது, அப்போனா ஒரு பெரிய டீமை இவர் தனியாக ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு நான் டிவிகேல அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? விஜய் அவர்களுக்கு தெரியாமல் ஒரு டீமை புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரவணன் அவர்கள்கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஏங்க எனக்கு அந்த போஸ்டருக்கு எந்த தொடர்பும் இல்லைங்க அப்படின்ட்டாரு. இன்னொரு பக்கம் இந்த விஷயம் இவரோட காதுக்கும் போயிருக்கு, ஆனந்த் அவர்கள் காதுக்கும். இவர் என்ன சொல்கிறாரு, ஏங்க நம்ம ஆளுலாம் யாரும் இல்லை, விஷமிகள் யாரோ பார்த்துருக்க வேலை அப்படின்னு சொல்லி ரியாக்ஷன் அங்கேயே கொடுத்துட்டாரு ப்ரெஸ் பீப்புள் கிட்ட. இது எங்கே எதிரொலிச்சு தெரியுமா? ஸ்டேஜில் பேசுகிறப்ப யார் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசுகிறப்ப இதை பற்றியும் பேசினார், இன்னும் பல விஷயங்களை சொன்னார். அதெல்லாம் நீங்களே இப்போ கண்டிப்பாக கேட்டே ஆகணும்.
தந்தை அவர்களை கடந்த 25 ஆண்டுக்கு முன்பு மார்ச் மாதத்தில் ஒரு சின்ன ஊர் பாண்டிச்சேரியில நான் முதல் முதல்ல சந்திச்சேன். அப்ப அவர் ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு நிர்வாகியுடைய கல்யாணத்துக்கு வந்திருந்தார். காலையில் ஒரு 11 மணிக்கு லேட் ஆயிடுச்சு. அந்த மண்டபம் ரொம்ப சின்ன மண்டபம். அப்போ ஆசீர்வதிச்சுட்டு எல்லாரும் அவரை சாப்பிடணும்னு சொன்னாங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தார். வந்த உடனே அந்த சாப்பிட்ற இடத்த பார்த்தாலே எனக்கே ஒரு மாதிரியாக இருந்தது. ரொம்ப அழுக்கு பிடிச்சி அப்படி இப்படியெல்லாம் இருந்தது. இட்லியெல்லாம் பார்த்தா கல் மாதிரி இருந்தது. ஆனால் இறங்கி வந்து அந்த இடத்துல உக்காந்து அந்த இட்லியை சாப்பிட்ட ஒரு உண்மையான தலைவருடைய தந்தை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு, அன்று வரை இன்று வரை தினந்தோறும் காலையில் உணவு, மதியான உணவு, நலத்திட்ட உதவின்னு வழங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம்.
இந்த முதலாவது பொதுக்குழு கூட்டத்தில் 17 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதில் மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மாநில அரசுகளுக்கான அதிகார பகிர்வு இருக்குல்ல, மத்திய அரசு கிட்டேருந்து கிடைக்க வேண்டியது. இந்த அதிகார பகிர்வுன்றது பர்ஃபெக்டாக இருக்கணும், சிங்க்டாக இருக்கணும்னு. அப்புறம் ரெண்டாவது டாஸ்மாக் முறைகேடு சார்ந்து பல விஷயங்கள் இருக்குது, இதை சரி பண்ணணும்னு ரெண்டாவது தீர்மானம். மூணாவதாக நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு இருக்குல்ல, இது தேவையில்லாத ஒன்று அப்படின்றது தீர்மானத்தில் சேர்த்துருக்காங்க. ஆக்சுவலாக அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சுல சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில், அதில் தவெகவோட பொதுச் செயலாளர்களும் கலந்துக்கிட்டாங்க. இதே இஷ்யூ சார்ந்து தான் அதை மக்கள் மனசில் வச்சுக்கலாம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குல்ல, இதை பற்றின தீர்மானம், குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பு சார்ந்தும் தீர்மானத்தில் உட்சரத்துகள் சேர்க்கப்பட்டிருக்கு. மீனவர்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணணும்னு, இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு பொது வாக்கெடுப்பு நடத்தப்படணும்னு இந்த ஒரு தீர்மானம். ஆக்சுவலாக மற்ற விஷயங்கள் ஓகே, இதுக்கு பாசிபிலிட்டி ரொம்ப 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 கம்மி, அதை நாமளே புரிஞ்சுக்கலாம். சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வு இருக்குல்ல, இது நடத்தப்படணும்னு இன்னொரு தீர்மானம். கொள்கை தலைவர்களோட வழியில் நாம் எல்லாரும் பயணிக்கிறோம், அந்த வழியில் மாறுபடவே கூடாதுன்னு இன்னொரு தீர்மானம். கூட்டணியை அமைக்கிறது, அப்புறம் கட்சியை வழி நடத்துறது, இதில் தலைவருக்கு முழு அதிகாரம் வழங்குற விஷயத்தையும் தீர்மானமாக கொண்டு வந்திருக்காங்க.
ப்ரோ, இவர் தான் தலைவர், இவர் சொல்கிறதா நடக்க போகுது, இதுக்கு எதுக்கு தனி தீர்மானம் கேட்டிங்கன்னா, எந்த ஒரு கட்சியிலும் ஜனநாயகன்ற ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். கட்சிக்குள்ளே ஜனநாயகம் இல்லைன்னா அப்புறம் என்ன உங்களால் மக்களாட்சி கொடுக்க முடியும்? இந்த கேள்வி உதிக்கல. அதுக்கெல்லாம் இப்போயே பதில் சொல்கிற மாதிரி தான் அந்த தீர்மானங்களில் இதையும் ஒரு தீர்மானமாக கொண்டு வந்திருக்காங்க. இப்படி அத்தனை தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த கட்சி நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்க மேடையில் பயங்கரமாக பேசுனாங்க. அதுவும் ஒரு சிலர்லாம் தொண்டை தண்ணி வத்தி போயிடுச்சுங்க, அந்தளவுக்கு ஷவுட் பண்ணி பேசினாங்க. விஜய் அவர்கள் ஒவ்வொருத்தர் ஸ்பீச்சையும் அமைதியாக உட்காந்து ரசிச்சுட்டே இருந்தார். அதில் குறிப்பிட்ட ஒரு பர்சன் பேசி முடிச்சுட்டு வந்தாப்புல விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கும் போது அவர் அப்படியே இப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி சர்க்காசமாக படங்களை பார்ப்போம் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய்னு, அதை ஸ்டேஜில் பார்க்க முடியும். அந்த ரியாக்ஷன் அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. இன்னும் அந்த நிர்வாகிகள் பல பேர் பேசும்போதும் அவர் ரியாக்ஷன் இது போல தான் ரொம்ப சந்தோஷமாக வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தார். அந்த மூமெண்ட்டும் இப்போ உங்களுக்காக.
உங்க அண்ணா, அதாவது உங்க அண்ணா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் இந்த பிரச்சனை எல்லாம் ஏதாவது சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படி ட்ரை பண்ணலையா விட்டுடுங்க, ஃப்ரீயா விடுங்க. எங்க அண்ணா இருக்காங்க, நம்ம கஷ்டத்தையும் சரி பண்ணுவாங்க, உங்க கஷ்டத்தையும் சரி பண்றதுக்காக நம்ம அண்ணா இருக்காங்க. நம்ம அண்ணா அவர்கள் 2026 வெற்றி தலைவரா ஆட்சிக்கு வரப்போவது உறுதி. அண்ணா, இது ஏதோ சும்மா ஸ்டேஜுக்காக அரசியலுக்காக சொல்லல, நிஜமாவே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம், நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும். பெண்களாகிய எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும். எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான். Thank you.
தாவேக்காவோட முக்கியமான ஈவெண்ட் தான். அதில் ஆதவ் அர்ஜுனோட ஸ்பீச்சுக்கு தனி இடம் இருக்கும்ல. ஏன்னா அவர் இருந்த இடம் ஒன்று, இப்போ இருக்கிற இடம் ஒன்று. அப்பேற்பட்ட ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்னென்ன பேசுனாங்கன்னா, என்னோட தலைவர் என்னோட அண்ணன் விஜய்க்கு வணக்கம், இனி அவர் தளபதி இல்லை, வெற்றி தலைவர் விஜய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு புது பட்டத்தையே கொடுத்துருக்காரு. தளபதின்ற அந்த பட்டம் இருக்குல்ல, அது இந்த ஈவெண்ட்டோடு முடிஞ்சிருட்டோம், அது இழந்துட்டோம். இதை மற்றொரு தீர்மானமாக நான் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறதுக்கு யாரெல்லாம் ஓகே சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவே எல்லாருமே ஏகமானதாக கையை தூக்குனாங்க. அங்கே சரியான அப்ளாஸு. உங்களுக்கு முடிவு கட்ட தான், உங்களுக்கு ஓய்வு கொடுக்க தான் நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோம், வந்திருக்கோம் அப்படின்னு யார் டார்கெட் பண்ணி, எந்த கட்சி டார்கெட் பண்ணி இவர் இதெல்லாம் சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்னும் பல விஷயங்களை சொன்னாப்புல. அதெல்லாம் கேட்குறப்ப என்னங்க அவங்க கூட கூட்டணியில் இருந்தாங்களே, அப்போல்லாம் ஒரு வார்த்தை இது போலாம் பேசலையே, இப்போ இந்த அளவுக்கு ஓப்பன் பண்ணி பேசுகிறாருன்னு உங்களுக்கே கேட்க தோணும். அவ்வளோ விஷயங்களை பேசியிருக்காரு.
மக்களால் கட்சியால் பாசமுடன் அழைத்த நம்மளுடைய தளபதியை இனி வெற்றி தலைவர் என்று ஒரே குரலுடன் அந்த தளபதி பட்டத்தை இந்த பொதுக்குழுவில் இழந்து வெற்றி தலைவராக மற்றொரு தீர்மானமாக உங்கள் முன் நான் சமைக்கிறேன். ஆம் என்பவர்கள் கையை தூக்கலாம். ஆம். என்னுடைய தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய அண்ணன் என்று சொல்லக்கூடிய விஜய் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த அவையினுடைய பெயர் ராமச்சந்திரன், ராமச்சந்திரா. 1972 எந்த தீய சக்தியை எதிர்த்து, எந்த ஊழலை எதிர்த்து, எந்த குடும்ப ஆட்சியை எதிர்த்து ஆரம்பித்தாரோ திரு ராமச்சந்திரன் அவர்கள், அவருடைய பெயரிலிருந்து நம்மளுடைய முதல் பொதுக்குழு உதயமாகி கொண்டிருக்கிறது. என்ன ஒரு வரலாறு, என்ன ஒரு வரலாற்று இணைப்பு. உங்களுடைய 70 வருஷ அரசியல், உங்களுடைய ஒட்டுமொத்த மன்னராட்சி, குடும்ப ஆட்சி, 40 வருஷமா வேட்பாளர்னா இந்த அமைச்சர் பெரிய ஆளு, இந்த அமைச்சர் நிறைய செல்வாக்கு, நிறைய காசு வச்சிருக்கார். இந்த ஊழல் அரசியல் அமைச்சர்களையும் ஊழல் குடும்பத்தையும் தூக்கி எறிவதற்காக கட்சியுடைய உட்கட்டமைப்பை அமைதியாக பொறுமையாக உருவாக்கி கொண்டிருக்கிறார். கூடிய விரைவில் பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிப்பார்கள். கட்சியுடைய உட்டமைப்பு தமிழகமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை உருவாக்கக்கூடிய ஒரு மாநாடை நடக்கும் பொழுது கட்சியுடைய உட்கமைப்பு எந்த அளவிற்கு 70 வருட கட்சிகளுக்கு நாம் ஒரு பெரிய சேலஞ்சா இருக்க போறோங்கிறத பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணார். நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக, ஊழல், குடும்ப ஆட்சி, அதோடு சேர்ந்து கொள்கை எதிரி பிஜேபி. தமிழர்களுக்கு எதிரான கொள்கைகளை உருவாக்கக்கூடிய அரசை நாம் எப்பொழுதும் எதிர்ப்போம். எங்க மேல நீங்க எதுவும் சொல்ல முடியாது. நாங்க ஒன்னும் 10 வருஷம் ஆட்சியில இல்ல, ஊழல் பண்ணல, ஊழல் பண்ண பணத்தை போய் லண்டன்ல வச்சு கொண்டாடல. நாங்க தெளிவா இருக்கிறோம். ஏன் தலைவர் வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறத விட்டுட்டு வராரு. நீங்க ஆட்சிக்கு வந்துட்டு ரெட் ஜெயண்ட் கம்பெனி நடத்தி சினிமால சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க. இதுவா அரசியல்? இதுவா அரசியல்? 2018 2021 ரெட் ஜெயண்ட் கம்பெனியுடைய வருமானம் என்ன? 2021 ஆட்சி அமைத்த பிறகு ரெட் ஜெயண்ட் கம்பெனியுடைய வருமானம் என்ன? அரசியல் அதிகாரத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய எந்த செயலும் ஊழல் தான்.
இவங்க எல்லாரோட பேச்சுக்கு அரங்கம் அதிருது அப்படின்னா தலைவர் விஜய் அவர்கள் பேச்சுக்கு அரங்கம் எந்த அளவுக்கு அதிரும்? பயங்கரமாக பேசினாருங்க. அதுவும் சீக்ரெட்டாக அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி சில விஷயங்களை சொன்னாப்ல. அதை நான் சொல்கிறத விட அவர் சொல்ல கேளுங்க. விஜய் அவர்களோட முழு உரையவும் இப்போ முழுமையாக கேளுங்க.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய வணக்கம், வணக்கம், வணக்கம். கதறல் சத்தம்லாம் எப்படி இருக்கு? தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற சூழல்ல நாம் ஒரு புதிய வரலாற்றை படைப்பதற்கு தயாராக வேண்டிய அவசியத்தை நீங்க எல்லாருமே நல்லா புரிஞ்சு வச்சிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அரசியல்னா என்னங்க? ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா? இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தமிழ்நாட்டை சொரண்டி நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா? நீங்களே சொல்லுங்க, எது அரசியல்? எல்லாருக்கும் நல்லது நடக்கிறது தானே அரசியல். அதுதான் நம்ம அரசியலும். காட்சிக்கு திராவிடம், ஆட்சிக்கு திராவிட மாடல்னு தினம் தினம் மக்கள் பிரச்சனைகளை மடைமாற்றி மக்கள் விரோத ஆட்சியை மன்னராட்சி போன்று நடத்துற இவங்க நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க. மாநாட்டில் ஆரம்பிச்சதுங்க. மாநாட்டில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நான் கலந்துக்கிட்ட அந்த புத்தக வெளியீட்டு விழா, நான் பறந்துரு போன அன்னைக்கு நம்மளுடைய 2ஆம் ஆண்டு துவக்க விழா, அன்னைக்கெல்லாம் சிட்டிக்குள்ள எந்த ஹாலும் எந்த கல்யாண மண்டபம் கொடுத்துடக்கூடாதுன்னு அங்க போய் மகாபலிபுரத்துல போய் அந்த ஃபங்க்ஷனை பண்றோம். ஏன் இன்னைக்கு பொதுக்குழு வரைக்கும் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தடைகள். ஆனா அத்தனை தடைகளையும் தாண்டி நம்மளுடைய தோழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள், மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். அது தொடர்ந்து நடக்கும். நம்மளுடைய தோழர்கள் அர்ஜுன் பிரதர், நிர்மல் குமார் பிரதர், நம்ம ரமேஷ் பிரதர், இவங்கெல்லாம் போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. நாமளும் அதே மாதிரி அடிக்கணுமான்னு மனசுக்குள்ள ஒரு யோசனையா தான் இருக்கு. ரைட்.
ஓகே, ரைட்டு, புரிஞ்சிச்சு. மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பேரை மட்டும் வீராப்பா சொன்னா பத்தாத அவர்களே, செயல்லையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே. ஒன்றியத்துல பாஜக ஆட்சியை ஒரு பாசிச ஆட்சின்னு அடிக்கடி அறைகூவல் விடுத்து விட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா? அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே. ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க? தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டானா போயே தீருவேன். சட்டத்தை மதிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக நான் அமைதியா இருக்கிறேன். நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க, அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது. அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும், ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும். எனது அருமை தமிழக வெற்றி கழக தோழர்களே, நான் மாநாட்டில் ஒரு விஷயத்தை ரொம்ப வலியுறுத்தி சொன்னேன், அதே தான் இங்க நான் திரும்பவும் ரிப்பீட் பண்றேன். இந்த மண் பிளவுவாத சக்திகளுக்கு எதிரான மண், சகோதரத்துவ மண், சமய நல்லிணக்கத்தை பேணும் சமூக நீதிக்கான மண். இதை நம்ம பாதுகாத்தே தீரணும். உங்க எல்லாரையும் வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன். தமிழ்நாட்டிலிருந்து பல பகுதிகளிலிருந்து வர செய்திகள்லாம் கேட்கும் போது மன உளைச்சலையும் மன வேதனையும் தரதாகவே இருக்கு. சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கிறதாவே தெரியல. அதுக்கெல்லாம் இந்த கரப்ஷன் கபடதாரிகள் கவர்மெண்ட் தான் காரணம். இந்த நிலைமை மாறணும். அதுக்கு இருக்கிற ஒரே வழி இங்க உண்மையான மக்களாட்சி மலரணும். அது வரணும்னா இவங்கள மாத்தணும்.
அதுக்கு என்ன வழி? அதுக்கு நாம என்ன செய்ய போறோம்? நம்மளுடைய தோழர்கள் டெய்லி மக்களை போய் பாருங்க, அவங்களோட பேசுங்க, ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க, அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேளுங்க, அதை தீர்க்கிறதுக்கு என்னன்னு வழின்னு யோசிங்க. அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும். அப்படி ஒரு ஆழமான நம்பிக்கையை விதைச்சிட்டு அதுக்கப்புறமா நிமிர்ந்து பாருங்க. ஒவ்வொரு வீட்டோட உச்சிலையும் தமிழக வெற்றி கழகத்தோட இரட்டை போர் யானை வாகை மலர் கொடி தானா பறக்கும், தானா பறக்கும். மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது? நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும். பச்சை பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார். இதுல வேற உங்களை அப்பான்னு வேற கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க. தினம் தினம் உங்களோட இந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் தான் உங்களுடைய அரசியலுக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க, உங்களுடைய ஆட்சிக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க, உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க. சரி, பெண்களோட லைஃப் தான் இப்படி போராட்டமா இருக்குன்னு பார்த்தா இங்க எத்தனை போராட்டங்கள்? பரந்தூர் போராட்டம், அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டம், போதைப் பொருள் எதிர்ப்பு போராட்டம், வரி உயர்வு போராட்டம், மீனவர்கள் போராட்டம், போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம், சாதிவாரி கணக்கெடுப்பு போராட்டம், சாம்சங் தொழிலாளர்கள், டங்ஸ்டன் விவசாயிகள் போராட்டம், மின்கட்டண உயர்வு எதிர்ப்பு போராட்டம், இஸ்லாமிய அமைப்புகள், செவிலியர்கள், மருத்துவர்கள், இந்த மாதிரி போராட்டங்கள். இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான், இது இன்னும் சொல்லிட்டே போலாம், இந்த நாள் பத்தாது. ஆனா இந்த எல்லா போராட்டங்களுக்கும் தமிழக வெற்றி கழகம் கூட நிற்கும். இங்க நீங்க தான் இப்படின்னா அங்க அவங்க யாரு? உங்க சீக்ரெட் ஓனர் அவங்க உங்களுக்கும் மேல மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே. என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாதிரியும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது. பேரை சொல்லணும், பேரை சொல்லணும், பேரை நான் ஒரு படத்துல சொல்லுவேனே, லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும்.
இல்ல இல்ல, சத்தியமா அப்படிதாங்க இருக்கு. சென்டர்ல ஆள்றவங்கன்னு சொல்றோம். சென்டர்ல யார் ஆள்றா? காங்கிரஸா? இங்க ஸ்டேட்ல ஆள்றவங்கன்னு பேசுறோம். இங்க யார் ஆள்றா? அதிமுகவா? அப்புறம் என்ன பேரை சொல்லணும் பேரை சொல்லணும் எனக்கு புரியலையே. நீங்க தானே கேட்டீங்க, வச்சுக்கோங்க. ஓட்டுக்காக காங்கிரஸ் கூட தேர்தல் கூட்டணி, கொள்ளையடிக்கிறதுக்காக உங்களோட, அதாவது பாஜகவோட மறைமுக அரசியல் கூட்டணி. இப்படி உங்க பேரை சொல்லியே மக்களை ஏமாத்துறதும், உங்க பேரை சொல்லியே மக்களை பயமுறுத்துறதும், இப்படி இந்த கரப்ஷன் கபடதாரிகளுக்கு மறைமுகமாக உதவும் உங்க அரசுக்கு ஏன் ஜி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி? தமிழ்நாட்டிலிருந்து வர ஜிஎஸ்டியே கரெக்டா வாங்கிக்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. இங்க படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க. டீலிமிட்டேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்ஸ்லையும் கை வைக்க பாக்குறீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் உங்க பிளான் என்னன்னு, எங்கெல்லாம் எப்படியெல்லாம் எந்த திசைகள் எல்லாம் இந்த நாட்டை கொண்டு போலாம்னு. சார் உங்ககிட்ட நாங்க சொல்லிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார். ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட்டு சார், பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட்டு சார். பார்த்து சார், பார்த்து செய்யுங்க சார், மறந்துடாதீங்க சார். தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னைக்கு இந்த பொதுக்குழு வழியா ஒரு உத்தரவாதத்தை நாம கொடுக்க போறோம். நம்ம ஆட்சி, அதாவது உங்க ஆட்சி, உண்மையான மக்களாட்சி, தமிழக வெற்றி கழகம் தலைமையிலான அறுதி பெரும்பான்மை பெற்ற ஆட்சி, அதே சமயத்தில் அதிகார பகிர்வுடன் கூடிய ஆட்சி. அப்படி இந்த ஆட்சி அமைஞ்சதும் பெண்கள் பாதுகாப்பை 100% உறுதி செய்வோம். சட்டம் ஒழுங்கு ரொம்ப முறையா ஸ்ட்ரிக்டா வச்சிருப்போம். கல்வி, சுகாதாரம், மருத்துவம்னு அத்தனையிலையும் ரொம்பவே கவனம் செலுத்துவோம். அதுவும் எல்லாருக்கும் ஈஸியா ஈக்குவலா கிடைக்கிற மாதிரி செய்யறது தான் நம்ம டார்கெட்டு.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சார வாரிய ஊழியர்கள்னு தொழிலாளர்கள் பக்கமும் நாம கண்டிப்பா துணையா நிற்போம். ஏன்னா நாம எப்பவுமே உழைக்கிறவங்க பக்கம்தான். நம்ம தமிழ்நாடு விவசாய பூமி, இயற்கை வளங்கள் நிறைந்த மண். இந்த விவசாயத்துக்கும் இயற்கை வளங்களுக்கும் எதிராக எந்த விதமான ஒரு திட்டத்தையோ நடவடிக்கையோ கொண்டு வர்றதை எங்களால் ஏற்கவே முடியாது. எங்க மண்ணை மக்களை பாதிக்கிற மாதிரி திட்டங்களை தயவு செஞ்சு செயல்படுத்தாதீங்க. அதை நாங்கள் எதிர்க்கவே செய்வோம். தமிழ்நாட்டை எல்லா வகையிலையும் பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய உரிமை, கடமை, கொள்கை எல்லாமே. The fundamental strength of politics is uncompromising principles and ideologies. Periyar's social justice, Kamarajar's honest administration, Ambedkar's equal justice and equal opportunity, Velu Nachiyar's social inclusivity and communal harmony, Anjalai Ammal's fighting for water resources were the reasons for choosing them as our party's ideologues and policy leaders. I would like to mention here with pride that we are the first political party to declare two historic women icons who are India's freedom fighters from Tamil Nadu as our party's ideologues and policy leaders. இப்படி ஒரு ஆழமான நம்பிக்கையுடன் வரும் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து மக்கள் சக்தியின் உதவியுடன் மக்கள் விரும்புகிற ஒரு நல்ல அரசை அமைப்பதில் உறுதியாக இருப்பதால் அதை தடுக்கிறதுக்குன்னு சில பேர் பகல் கனவு காண்பார்கள் இல்லையா? அவங்க எல்லாருக்குமே சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். காற்று, மழை, வெயில், இயற்கையை யாரால் கட்டுப்படுத்த முடியும்? யாரால் தடுக்க முடியும்? இவையெல்லாம் கடவுளால் உருவாக்கப்பட்டவை. அப்படிதான் எம் மக்களுக்கான அரசியலையும் யாராலும் தடுக்க முடியாது. அரசியல் சூறாவளியையும் தேர்தல் சுனாமியையும் தடுப்பார் எவர்? அப்படிதான் எம் மக்களுக்கான அரசியலையும் அந்த வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாது. அப்படி தடுக்கணும்னு நினைக்கிறவங்களோட கனவு ஒரு நாளும் மெய்ப்படாது. Before concluding my speech, few words from William Blake. Men may come, men may go, but I go on forever. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலை செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும் என்ற திருக்குறளுடன் என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்கிறேன். பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும்.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு இந்த அரசியல் களத்தில் யாருக்கு, எதுக்காக? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaaYam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.